Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திருக்கார்த்திகை தீபம் vlog தான் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபம் நாங்கள் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் வீடியோவாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் வீட்டு சாமி ரூமு, எங்கள் வீட்டில் நாங்கள் போட்ட கோலங்கள், அப்புறமா நான் எப்படியெல்லாம் தீபம் ஏற்றிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல்லாக கவர் ஆகிருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எப்படி திருக்கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வேண்டாம். Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, திருக்கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் கொழுக்கட்டை வைக்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து திரணி இலை வந்து பறிக்க போகிறோம். இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாங்கள் சின்னதாக செடி வச்சு வளர்த்தது. ஒரு ஸ்டேஜ் இவ்வளோத்துக்கு வளரும் போது ஒருக்கா தேங்காய் வெட்டும் போது தேங்காய் விழுந்து இதில் முறிஞ்சிடுச்சு. அதுக்கடுத்து இந்த ஸ்டேஜில் முறிஞ்சுது, அடுத்தது இந்த ஸ்டேஜில் முறிஞ்சுது, ஃபைனலாக இப்போ தான் முறியாமல் போயிட்டுருக்குது. ஸோ இப்போ தான் நமக்கு இந்த திருக்கார்த்திகைக்கு தான் நிறைய இலை இருக்குது. ஸோ வந்து இதில் வந்து நல்ல இலையை பார்த்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வச்சா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். நம்ம வந்து அடத்துட்டு போய் ஒன்று ஒன்றா பார்த்து எடுக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஸோ வந்து எடுக்கும்போதே நம்ம வந்து நல்ல இலையாகவே எடுத்துக்கலாம்.
மரத்தை உடைச்சு விடாதடி.
எட்டலை, எட்டிடுச்சு. இப்போ என்னோட ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் எட்டுது. செம்மையான மணமாக இருக்குது. இது வந்து நம்ம கொழுக்கட்டை அவிக்கும் போது அந்த இட்லி குக்கரில் கொஞ்சம் லீஃபை போட்டுட்டு இந்த இலையில வச்சு கொழுக்கட்டை வச்சோன்னா அப்படி ஒரு மணமாக இருக்கும். எங்கள் வீடே இன்னைக்கு ஃபுல்லாக வந்து இந்த இலையில தான் மணக்க போகுது. இவ்வளோ இலை பறிச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பறிக்கலாம்.
பார்த்து பார்த்து. இடியே.
முடியாது முடியாது, படாது படாது. இங்க மேலதான் நல்ல இலை இருக்குது, இங்க கீழே எல்லாம் இலையெல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்குது.
ம். ஆமா. ம்.
என்னமோ மணக்குது தெரியுமா? ஆனா வந்து இந்த செடி பக்கத்துல வரும்போதெல்லாம் அந்த அளவு ஸ்மெல் தெரியல. இப்ப எல்லாம் இப்படி இந்த இலை இப்படி பறிக்கும் போதுதான் இந்த கொண்டை தழுந்து இந்த இடத்துலதான் பயங்கரமா மணக்குது.
ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு, எங்கள் வீட்டில் இந்த செடியை வளர்த்து இதுலேருந்து இலை பறித்து கொழுக்கட்டை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைவேற போகுது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம வந்து கஷ்டப்பட்டாதான் அதில் வந்து பலன் கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம லைஃப் அமையணும்னா நம்மளும் நிறைய கஷ்டப்பட்டாதான் முடியும். இந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது. இவ்வளோ இலை பறிச்சிருக்கோம், போதும்னு நினைக்கிறேன்.
போதுங்களா?
பார்க்கலாம், தேவைப்பட்டா நம்ம வந்து பறிச்சுக்கலாம். வேஸ்ட்டாக பறிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து முடிச்சாச்சு. பாருங்க எவ்வளோ ஹைட் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் இந்த பக்கம் இருக்கிற இலை எல்லாமே நல்லா அழகான இலையாக தான் இருக்குது. ஃப்யூச்சரில் நம்ம வந்து அடுத்த திருக்கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் ரொம்ப ஹைட் போயிடும் போல இருக்குது. இப்படி பறிக்க முடியுமா அப்படிங்கிறது கஷ்டம்தான். நம்ம வந்து கிளைய கட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். களை வச்சு முறிச்சு எடுத்து தான் பறிக்கணும். ஸோ வந்து நம்ம வந்து டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து இலை எடுத்தாச்சு. இனி வாழை இலை வந்து கொஞ்சம் எடுக்கலாம்னு நினச்சேன், பட் வந்து வேண்டாம், போதும் இதுவே. நம்ம வந்து சீனாந்தி இலை பறிச்சுக்கலாம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் இங்கே பாருங்க, மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க, பச்சை பழம்னு சொல்லுவாங்க, பெரிய கொலை போட்டிருக்குது. இந்த இலையை பொறுத்தளவில் சின்ன வயசுல எங்கள் வீட்டில் இருந்தே நான் வந்து இந்த மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி தான் நாங்கள் கொழுக்கட்டை வச்சுருக்கோம். எல்லா இலையிலையும் வைக்கிறது கொஞ்சம் விசேஷமாக சொல்லுவாங்க. நான் இதுக்கு முன்னாடி போன திருக்கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் நிறைய லீஃபில் வச்சுருந்தேன். ஸோ பேருக்கு கொஞ்சம் போதும், எல்லா லீஃப்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கலாம். அப்புறம் பலா இலை வந்து இப்போ கிட்ட எடுக்கிற மாதிரி இல்லை. ஸோ அதனால நமக்கு போதும்.
யாரும் இல்லை.
இல்லை கீழே கிளை எதுவும் இல்லை. இருக்குதா கிளை?
இல்லை இல்லை, எல்லாம் மேலே.
இந்த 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 இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த ஒரு கிளை இருக்குது.
எடு.
சரி, பேருக்கு எல்லா இலையிலையும் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற ஒரு திருப்தி தான். இதுவுமே நல்ல மணமா இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மணமா டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா வந்து நம்ம திரளி இலைக்கு ஈடாகாது. அப்புறமா வாழை இலை இங்க குட்டி இலையா இருக்குது. எனக்கு நான் கத்தரி எடுத்துக்கிறேன்.
நான் வந்து அங்கே வந்து பெரிய வாழை மரம் இருந்துச்சா, அதனால அதை வேணான்னு சொல்லிட்டு நான் பறிக்கல. இது வந்து அந்த வாழை இலையோட ஃப்ளேவரில் இருக்கும். 3 இது எல்லாமே கொஞ்சம் நல்லா கிழிஞ்சு தான் இருக்குது. அதனால் சரி போதும். வாழை இலை, திரளி இலை, பலா இலை, சீனாந்தி இலை, இவ்வளோ இலையும் எடுத்திருக்கோம். அடுத்தது இன்னொரு இலை ஆல்ரெடி எடுத்தாச்சு, போய் பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை மாவெல்லாம் வரசி வச்சாச்சு. பனை ஓலை, வாழை இலை, திரளி இலை, பலா இலை, சீனாந்தி இலையில எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சாச்சு. இதோட ரெசிபி வீடியோ வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் சென்ட் பண்ணுறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து நான் வேக வச்சு எடுத்து சாமிக்கு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சாமி ரூமில் ஆல்ரெடி 6 மணிக்கு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் வந்து கொழுக்கட்டையை வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து எல்லா இடமும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொழுக்கட்டை ரெடி ஆனோடனே எல்லா பக்கமும் தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணேன். உள்ளே வந்து ஷட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றினேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து இது வந்து நான் வந்து திருவண்ணாமலை கோயில் கோபுரம் அந்த மாதிரி நான் மனசில் நினச்சி தான் ஏற்றினேன். ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, திருக்கார்த்திகை தீபம்னாலே திருவண்ணாமலை தீபம் தான் ஸ்பெஷலு. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது அந்த கருவறை. அடுத்து வந்து படி படி படியாட்டு ஒவ்வொரு இந்த நிலவாசல் இருக்குல்ல கோபுரத்தில், அந்த மாதிரி தான் நினச்சி இந்த கோலம் வந்து வரைஞ்சிருக்கேன். ஸோ வந்து உங்களில் யார் யார் இந்த மாதிரி கோலம் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, இதை பார்க்குறதுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைஃப்பும் இதே மாதிரி தான், ஒவ்வொரு படி படியாக தான் நம்ம மேலே ஏறினா தான் நம்ம லைஃப் வந்து பிரைட்டாக இருக்கும். நிறைய தீபங்கள் ஏற்றி எப்படி இது பிரைட்டாக இருக்கோ இதை மாதிரி நம்ம லைஃப்பும் பிரைட்டாக இருக்கும். ஸோ வந்து பாருங்கள், ஒவ்வொரு படியிலையும் ஒவ்வொரு தீபமாக ஏறி மேலே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய தீபம் ஏற்றுறோம். அதுக்கப்புறமா வந்து இது இப்போ வந்து என்னோடய டியூஷன் ஸ்டூடெண்ட் தான், அவகிட்டையும் நீ தீபம் ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். அவளும் செம ஹாப்பியாட்டு நானும் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு இருந்தா. என்ன டியூஷன் ஸ்டூடெண்ட் சொல்லிட்டு ஒருத்தியை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க, ஒரே ஒரு டியூஷன் ஸ்டூடெண்ட்டு தான்.
இனி இன்னும் அடுத்த வருஷத்துலேருந்து இன்னும் நிறைய பேர் வந்தால் டியூஷன் வந்து டெவலப் பண்ணலான்னு ஐடியா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து இந்த கோலங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து நான் கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்தே வரிசையாக வந்து ஒவ்வொரு மாடலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த கோலத்தை வந்து கம்பி கோலம்னு சொல்லுவாங்க, வர கோலம்னு சொல்லுவாங்க, படி கோலம்னு சொல்லுவாங்க. ரியாலிட்டியாக இந்த கோலத்துக்கு நெய்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி கோலம் யார் யாருக்கு ரொம்ப பிடிக்கும், ட்ரை பண்ணியிருக்கிறீங்க, இல்லை எங்களுக்கு ட்ரை பண்ண இந்த மாதிரி கோலம் வராது அப்படிங்கிறவங்களும் சொல்லுங்கள். ஆனால் வந்து ரொம்ப ஈஸி தான், பார்க்குறதுக்கு தான் அது ரொம்ப பெருசாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸி. ஃபைனலி நம்ம வந்து அவுட்லுக் இப்படி தான் இருக்குது. எல்லா இடமும் தீபம் எல்லாம் ஏற்றுனதுக்கப்புறமா இங்கே இன்னும் ஏற்றி முடியலை, ஏற்றிட்டு தான் இருக்கிறேன். அப்புறமா வெளியே வந்து ஒவ்வொரு ஸ்டெப்ஸுக்கும் ஒவ்வொரு விளக்கு வச்சு வச்சுருக்கோம். ஒரு சில இடத்துல வந்து இந்த ஸ்டெப்ஸில் வந்து செடியெல்லாம் இருக்கிறதுனால ஒரு சில இடத்துல வைக்க முடியலை. இது எல்லாமே ஸ்டெப்ஸில் இருக்கிறது எல்லாமே இன்டோர் கலெக்ஷன் தான். ஏன்னா அதுக்கு வந்து நமக்கு ரொம்ப வெயில் தேவையில்லை. பட் வந்து வெளியோடி ஸ்டெப்ஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து வெயில் கொஞ்சம் படும், வெயில் கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கும். அப்புறம் உள்ள என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டாக இருக்கிற கோலம். கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து நான் வந்து கோலம் போட்டு எரேஸ் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் என்னோடய டியூஷன் ஸ்டூடெண்ட்டும் என்னோடய ஹஸ்பண்டும் சொன்னாங்க, கோலம் ரொம்ப அழகாக இருக்குது, அதனால அழிக்க வேண்டாம், நம்ம வந்து கோலத்தை சேர்த்து போடணும். அப்போ நான் சொன்னேன், கோலத்தை டெய்லி எங்கே வரைய முடியும், இடம் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கீழே வீடு ஃப்ரீயாக தானே இருக்குது, ஸோ வந்து கீழே வீட்டில் இதிலெல்லாம் திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் மாற்றி ஒரு ரூமில் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இப்படி கோலம் போட தொடங்கினேன். லைட் ஆஃப் பண்ணிவிட்டு பாருங்கள், வியூ பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த கோபுரம் கோலமும் அந்த பெரிய கோலமும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து நம்ம சஷ்டி வரதப்போ நெய் தீபம் ஏற்றுறதுக்காக ஷட்கோண கோலம் போடுவோம். அரிசி மாவு கரைச்சி தான் நான் கோலம் போடணும்னு ஐடியா பண்ணியிருந்தேன். அந்த கோலம் நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். பட் வந்து இந்த கோலம் எல்லா இடமுமே நிறைய இருந்தனால இதை எரேஸ் பண்ணதுக்கு மனசு இல்லாததுனால ஸோ வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். எல்லா கோலமுமே சேஃப்டியாக நம்பரெல்லாம் போட்டு வரிசைப்படுத்திகிட்டே தான் வந்துட்டு இருந்தேன். பட் வந்து ஒரு சில கோலம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பல்லி வந்து ஃபுல்லாக அங்கேயும் இங்கேயும் நடந்து அப்படியே கால் தடம் அங்கங்கேயே பதிஞ்சு கொஞ்சம் இடம்லாம் கோலம் அழிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா என்னாச்சுன்னா, இந்த கோலப்பொடியில் வந்து அரிசி மாவு கூட கலந்துருப்போம். அப்புறம் வந்து நான் வாங்கின கலர் பொடியிலையுமே வந்து பொடி அரிசி கலந்து கலர் பொடி அந்த மாதிரியும் இருந்துச்சு. ஸோ வந்து அது வந்து ஃபுல்லாகவுமே எறும்பு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அப்போ பாதி கோலம் இருக்காது. இன்றைக்கி நான் போடுற கோலம் நாளைக்கு காலையில் பார்க்கும்போது பாதி இடத்துல எதுவுமே இருக்காது. அப்படியெல்லாம் அழிஞ்ச கோலத்தை எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிவிட்டு எந்த கோலம் எல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல பெட்டராக இருந்துச்சோ அதை எல்லாத்தையும் வச்சுருந்தேன். ஃபைனலி வந்து வெளியே எல்லாம் அவுட்லுக் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இங்கெல்லாம் ஃபுல்லாக செடி இருக்குது. ஸோ அதனால் நிறைய வைக்க முடியலை. மேலேயும் ஃபுல்லாகவுமே காற்றுல வந்து அணைஞ்சிட்டே இருந்துச்சு. வீடியோ எடுக்கிற போது திரும்ப ஏற்றி ஏற்றி தான் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, எந்த மாதிரி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த திருக்கார்த்திகை தீபம் செலிப்ரேட்டிங் vlog எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். போன வாட்டி வந்து நான் வந்து எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோ தான் போட்டிருந்தேன். கொழுக்கட்டை செஞ்சது ப்ளஸ் தீபம் எல்லாமே சேர்த்து தான் வீடியோவாக கவர் பண்ணியிருந்தேன்.
போன வருஷம் வந்து நான் வந்து எல்லாமே சேர்த்து மொத்த விலாகாக போட்டிருந்தேன்.
இது மேலே லைட் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தப்போ உள்ள வியூ மேலே 2-3 விளக்கு அணைஞ்சிருக்குது.
ஸோ வந்து இந்த வாட்டி நம்ம ரெசிபி தனியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ரெசிபியை தனியாகவும் திருக்கார்த்திகை தீபம் விலாகை தனியாகவும் கவர் பண்ணிட்டேன்.
இந்த வாட்டி வந்து இதை விலாகாக தனியாகவும் அதை ரெசிபி தனியாகவும் ரெசிபி சர்ச் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தனியாக கவர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. இந்த ரொம்ப நீங்கி நின்று பார்க்கும்போது அங்கங்கேயும் ஒவ்வொரு ஒரு நட்சத்திரம் மின்னிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
இப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து என்னைக்கு இந்த மாதிரி தீபம் ஏற்றி பார்க்குறது இல்லை, திருக்கார்த்திகை தீபத்தப்போ தான் வைக்கிறது. தீபாவளிக்கும் நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது வச்சுருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தீபாவளிக்கு இது வரைக்கும் வச்சதில்லை.
இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டையை டேஸ்ட் பண்ண நேரம் வந்தாச்சு.
ஆனால் தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நைட் இந்த மாதிரி தீபம் ஏற்றுனது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கொழுக்கட்டை டேஸ்ட் பண்ணலாம்.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் கோலம் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோலத்துல எந்த கோலம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து சாமிக்கு வந்து கொழுக்கட்டை வச்சாச்சு. கொழுக்கட்டை டேஸ்ட் பண்ண போறோம். கொழுக்கட்டை வந்து ஃபர்ஸ்ட் வந்து டேஸ்ட் பண்ண போறது என்னோட டியூஷன் ஸ்டூடெண்ட் தான். இல்லை சார்,
Thank you.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்.
எப்படி இருக்கு? உண்மையாவே நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இனிப்பெல்லாம் கணக்கா வந்திருக்கா? கணக்கா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு.
நல்லா இருக்கு.
சரி, அடுத்தது இனிப்பு கரெக்டாக இருக்குது. போன டைம் வச்சப்போ இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இந்த வாட்டி கரெக்டாக இனிப்பு இருக்குது. இது வந்து கொழுக்கட்டை மாதிரி இல்லை, எனக்கு டேஸ்ட்டுக்கு வந்து சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இனிப்பு வந்து இதாக இருக்குது. ஸோ உங்கள் திருக்கார்த்திகை தீபம் எல்லாம் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.